Dindugal சுற்றுவட்டார பகுதிகளில் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள பன்னீர் திராட்சைகள் பறிக்காமல் கொடியிலேயே வீணாகி வருவதால் விவசாயிகள் வேதனையடைந்து உள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவார பகுதிகளோடு வெள்ளோடு, நரசிங்கபுரம், ஜாதிகவுண்டன்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, செட்டிகப்பட்டி, அம்மைய நாயக்கனூர், முருகம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் பன்னீர் திராட்சைகள் சாகுபடி செய்யப்படுகின்றன. தற்போது வெளி மாநிலங்களில் இருந்து பச்சை நிற சீட்லெஸ் திராட்சைகள் வரத்து அதிகரிப்பாலும் தர்பூசணிகள் குறைவான விலைக்கு விற்பனையாவதாலும் பன்னீர் திராட்சைகளின் விற்பனை குறைந்துள்ளது. வியாபாரிகள் வாங்க முன் வராததால் சுமார் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள பன்னீர் திராட்சைகள் கேட்பாரன்றி தோட்டத்திலேயே வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது.
அதாவது இந்த பன்னீர் திராட்சை சாகுபடி வந்து வெள்ளோட்டிலேருந்து கொடைரோடு வரைக்கும் ஒரு 500 ஏக்கருக்கு மேற்பட்ட அளவில் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து. ஏன்னா எங்களுக்கு இயற்கை சீதோசனைகள்னால இந்த பழம் வந்து எங்களுக்கு அதிகபட்சமான வருமானம் கிடையாது. ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் வரைக்குமே செலவாகுது எங்களுக்கு. போன வருஷத்தில் வந்து 50 ரூபாய்க்கு வரைக்கும் விற்றுச்சு. இந்த வருஷத்தில் வந்து 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா அளவுக்கு தான் விற்கிது. இந்த வருஷத்தில் வந்து ஈல்டும் கம்மி. ரெண்டாவது வந்து பருவநிலை கால மாற்றங்கள்னால வந்து தண்ணீர் பழம், மற்ற இந்த மகாராஷ்டிராலேருந்து வர பச்சை திராட்சை பழம் இந்த இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப டல்லும் சீசனும் டல் சீசன் ஆயிடுச்சு. அதாவது இந்த திராட்சை வந்து எப்படினாலும் நாங்கள் அழிச்சாகணுங்கிறதுக்காண்டி வர்ற வியாபாரிகளுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அழுகிற தருவாயில் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வர்றதை, அதாவது விவசாயம் பண்ணதை நாங்கள் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வர்ற வியாபாரிகளுக்கும் யார் பொதுமக்கள் யார் வந்தாலும் சரி நாங்கள் வந்து இந்த நாங்கள் சொல்கிற ரேட்டுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.